திருப்பூர் வெள்ளியங்காடு நால்ரோடு சந்திப்பு அருகே சிவகங்கை சீமையை ஆண்ட வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாநில பொதுச் செயலாளர் செந்தில் வாண்டையார் தலைமையில் நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக நிறுவன தலைவர் முகவை மாவீரர் கணேசன் தேவர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி உதவித்தொகை மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். மாநில செயலாளர் சரவணன், மாநில தொழிற்சங்க துணைத் தலைவர் மாரியப்பன், துணைச் செயலாளர் சதீஷ், மாநகர் மாவட்ட செயலாளர் சவுந்தர பாண்டியன், கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்பு, தெற்கு மாவட்ட செயலாளர் சுதாகர், மேற்கு மாவட்ட செயலாளர் பொன்ராம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செய்தியாளர்களை சந்தித்த தலைவர் கணேசன், திருப்பூர் மாநகராட்சியில் உயர்த்தப்பட்டுள்ள சொத்துவரி உள்ளிட்டவைகளை குறைக்க வேண்டும் எனவும், கொங்கு மண்டலத்தில் முக்குலத்தோருக்கு ஒரு தொகுதியை ஒதுக்க வேண்டும் எனவும், அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் அதனை முழுமையாக வரவேற்பதாகவும், திருப்பூர் மாவட்டத்தில் தேவரினத்தோர் எங்கு ஆலோசனை கூட்டம், ஆர்ப்பாட்டம், போராட்டங்கள் நடத்த அனுமதி கேட்டால் காவல்துறை மறுப்பு தெரிவித்து வருவதாகவும், அதனை காவல்துறை அதிகாரிகள் மாற்றிக்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளை ஆலோசித்து கூட்டணி பற்றி தெரிவிப்போம் எனவும் தெரிவித்தார். மேலும் இதில் கௌரவ சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிமுன் அன்சாரி, நெல்லை டாக்டர் மூர்த்தி தேவர், ராமநாதபுரம் இளைய சமஸ்தான மன்னர் நாகேந்திர சேதுபதி, ராயல் லட்சுமணன், எஸ் பி ராஜா, சுரேஷ் தேவர், ஆத்மா கார்த்திக், அமிர்தலிங்கம், ஜீவிதாநாச்சியார், சுவிதா யுவராஜ், மகாலிங்கம், காசிராஜன், துரை ரமேஷ் உள்ளிட்ட தலைவர்களும் தென்னாடு மக்கள் கட்சியின் மாநில மாவட்ட மாநகர் நிர்வாகிகள், வார்டு ஒன்றிய நிர்வாகிகள் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். திருப்பூரில் மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் தமிமுன் அன்சாரி செய்தியாளர்களை சந்தித்தார். பிரதமராக பத்தாண்டு காலம் சிறப்பாக பணியாற்றிய மன்மோகன் சிங் அவர்களின் மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்த தமிமுன் அன்சாரி, மன்மோகன் சிங் அவர்கள் அதிகம் பேசாமல் அதிக வெற்றிகளை பெற்றுத் தந்தவர் எனவும், உணவு பாதுகாப்பு சட்டம், தகவல் அறியும் உரிமை சட்டம் என பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்தவர் எனவும் தெரிவித்தார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி சம்பவம் வேதனை அளிப்பதாகவும், இந்த விஷயத்தில் மூன்று மணி நேரத்தில் குற்றவாளியை காவல்துறை கைது செய்து நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும், முதல் தகவல் அறிக்கை வெளியானது குறித்து முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மக்கள் உணர்வோடு நாமும் கலந்துள்ளோம் எனவும் தெரிவித்தார். முன்னாள் பிரதமர் உயிரிழந்த நிலையில் அண்ணாமலை சாட்டையால் அடித்துக் கொண்டு கேளிக்கை நிகழ்ச்சி நடத்தியுள்ளார் எனவும், பலர் வெளிநாடுகளில் பயின்று மேம்பட்ட அரசியலை வெளிப்படுத்தி உள்ளதாகவும், இவர் சாட்டையால் அடித்துக் கொள்வது நகைச்சுவை நடிகர் கவுண்டமணி சாட்டையால் அடித்துக் கொள்வதைப் போல உள்ளது எனவும், இதனை தமிழக மக்கள் மட்டுமல்லாது பாஜகவினரே ஏற்கவில்லை. காமெடி நடிகர் எஸ் வி சேகரே இவரை கோமாளி என்கிறார், சாட்டை என்ற பெயரில் சேட்டை செய்கிறார் என தெரிவித்தார். இந்த கோபம் நியாயமானது, ஆனால் இதேபோன்று மணிப்பூர் போன்ற மற்ற நிகழ்வுகளுக்கு கோபத்தை காட்டவில்லை. அநீதி யாருக்கு நடந்தாலும் அதில் பேதம் பார்க்கக்கூடாது. அண்ணாமலையின் குறுகிய மனநிலையை இந்த சம்பவம் காட்டுகிறது என்றும் தெரிவித்தார். திமுக ஆட்சியை அகற்றும் வரை செருப்பு அணிய மாட்டேன் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஆனால் அவர் வாழ்நாள் முழுவதும் செருப்பு அணிய முடியாது என்றும், நாட்டுக்கு பணியாற்றியவர்களை குறுகிய வட்டத்துக்குள் பார்க்கக்கூடாது என்றும் தெரிவித்தார். அம்பேத்கர் ஒரு மாமேதை எனவும், இந்த விஷயத்தில் அதானி விவகாரம் மறைக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். தலைவர்களை திரையரங்கில் தேடுவதை விட களத்தில் தேடுங்கள் என்பதே எங்கள் கொள்கை எனவும், ஆனால் தமிழகத்தில் விஜயின் அரசியல் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது எனவும், பலர் நேரில் சென்று நிவாரணம் வழங்கும் நிலையில் இவர் பனையூருக்கு அழைத்து நலத்திட்ட உதவிகள் வழங்குகிறார் என்றும், எம்ஜிஆர் கூட இதனை செய்யவில்லை எனவும், விஜயின் அரசியல் மேட்டுக்குடி அரசியலாக உள்ளது எனவும் கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தாறில் ஐந்து முனை போட்டி இருக்கும் என்றாலும் திமுக கூட்டணி இருநூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் எனவும், போதை கலாச்சாரம் பரவி வருவது ஆபத்தானது. இந்த விஷயத்தில் திமுக அரசு சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
இது போன்ற விஷயத்தில் அரசியல் பேதங்கள், இதர கருத்து முரண்பாடுகளின் அடிப்படையில் பார்க்காமல் நம்முடைய குடும்பத்து ஒரு பெண்ணுக்கு ஒரு அநீதி நடந்திருந்தால் நாம் எப்படியெல்லாம் பதறுவோமோ, எப்படியெல்லாம் நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி வெளிப்படுத்துவோமோ அதே போன்ற மனநிலையில் தான் நம்முடைய உணர்வுகளை நாம் வெளிப்படுத்துகின்றோம். இந்த விஷயத்தில் மக்களுடைய உணர்வோடு நாமும் கலந்திருக்கிறோம். இந்த விவகாரத்தை மையப்படுத்தி பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் அடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நூதனமான ஒரு போராட்டத்தை நேற்றைய தினம் கேம்பிரிட்ஜில் தான் படித்தார், ஜவஹர்லால் நேரு படித்தார், டாக்டர் அம்பேத்கர் படித்தாங்க. இப்படி எண்ணற்றவர்கள் அங்கே போய் கல்வி கற்று மேம்பட்ட அரசியலாக தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. இவர் நவீன காலத்தில் சமீபத்தில் தான் லண்டனுக்கு போனார். போயிட்டு வந்ததுன்னு ஒரு என்ன ஆச்சுன்னு தெரியல, சாட்டை அடிக்கக்கூடிய போராட்டம் அறிவிக்கிறார். நேற்றைய தினம் நேற்று முன்தினம் அந்த மாணவிக்கு ஒரு அநீதி நடந்தது என்ற கட்சி மாறுபட்டு எல்லாருமே கண்டித்தாங்க. அந்த சம்பவமே இப்போது திசை மாறிவிட்டு.
திருப்பூரில் அண்ணா தொழிற்சங்க பேரவை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் செயல்பட்டு வரும் மண்டலங்களுக்கான அண்ணா தொழிற்சங்கங்களின் மத்திய சங்க நிர்வாகிகள் பொறுப்புகளுக்கு விருப்ப மனுக்களை பெறும் நிகழ்வு திருப்பூர் மாநகர் மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. திருப்பூர் மண்டல போக்குவரத்து பிரிவு நிர்வாகிகளாக செயல்பட விரும்பும் தொழிற்சங்க உறுப்பினர்களிடம் இருந்து பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன் தலைமையில் மண்டல தேர்தல் பொறுப்பாளர்கள் முன்னாள் அமைச்சர் அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி, போக்குவரத்து பிரிவு அண்ணா தொழிற்சங்க துணைச் செயலாளர் பி வி வீரேசன், மதுரை வடக்கு மண்டல அண்ணா தொழிற்சங்க செயலாளர் ராஜாங்கம் ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். முன்னாள் அமைச்சர் உடுமலை சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் சி மகேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி கூறுகையில், திருப்பூர் அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து சங்க பதவிக்கான விருப்பமனு பெறப்பட்டுள்ளதாகவும், எழுச்சியோடு ஏராளமானோர் விருப்பமனு செய்துள்ளதாகவும், முப்பதுக்கும் மேற்பட்டோர் விருப்பமனு செய்துள்ளனர் எனவும் தெரிவித்தார். முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் பேசுகையில், தமிழகத்தில் மக்களை பயமுறுத்தும் சம்பவங்கள் தினந்தோறும் நடந்து கொண்டுள்ளது. அன்றாட நிகழ்வுகளுக்கு கூட பெண்கள் வெளியே செல்ல முடியாத சூழல் உள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சம்பவத்தை மூடிமறைக்கும் செயலில் காவல்துறை ஈடுபட்டு வருகிறது. பாதிக்கப்பட்ட பெண் மற்றொருவர் இருப்பதாக கூறுகையில் காவல்துறை மழுப்பலான தகவலை கூறுகிறது. முப்பதாம் தேதி இந்த சம்பவத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும், எங்களை கைது செய்தாலும் சிறைகளை நிரப்புவோம் எனவும் தெரிவித்தார். கேமராவில் பதிவான காட்சிகளை மறைக்க கூட கேமரா செயல்படவில்லை என கூற வாய்ப்புள்ளது என்று தெரிவித்தார். முன்னாள் எம்எல்ஏ குணசேகரன் மீது பொய்யான வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதனை சட்ட ரீதியாக சந்திப்போம். அவர் கடந்த நான்கு நாட்களாக ஊரில் இல்லை எனவும், பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தில் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என முதலில் தெரிவித்தவர் எடப்பாடி பழனிசாமி தான் என்றும், அந்த சம்பவத்தில் முறையாக விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது எனவும், பொய்யான தகவலை பரப்பியவர்கள் முகத்தில் கரி பூசப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். இதனையடுத்து பேசிய உடுமலை ராதாகிருஷ்ணன், இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் உறுதியாக எடப்பாடியார் ஆட்சி வரும் என்றும், அன்று நிறுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் மீண்டும் துவக்கப்படும் என்றும், இருபத்தெட்டு லட்சம் செட்டாப் பாக்ஸ் அரசு கேபிள் டிவி மூலம் இருந்தது. இன்று பத்து லட்சம் இணைப்புகள் மட்டுமே உள்ளது. நிர்வாக சீர்கேடு காரணமாக அந்த துறை பாதிக்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு புதிய செட்டாப் பாக்ஸ் கொள்முதல் செய்து இலவசமாக வழங்க வேண்டும் என தெரிவித்தார்.
இந்த நிகழ்ச்சியில் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் கே என் விஜயகுமார், காங்கேயம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் எஸ் என் நடராஜ், பல்லடம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கரைப்புதூர் நடராஜ், பரமசிவம், மாமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அன்பகம் திருப்பதி, மாமன்ற எதிர்க்கட்சி கொர்டா கண்ணப்பன், காந்திநகர் பகுதி செயலாளர்கள் கருணாகரன், செயலாளர் Pattulingam, P K Muthu, A S Kannan, Hariharasudhan, Subbu, V P N Kumar, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் கண்ணபிரான், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சுந்தராம்பாள், மாவட்ட விவசாய அணி செயலாளர் கலைமகள் கோபால்சாமி, மாவட்ட அமைப்புசாரா ஓட்டுநர் அணி செயலாளர் மார்க்கெட் சக்திவேல், மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் ரத்தினகுமார், போக்குவரத்து பிரிவு மண்டல தலைவர் ரவீந்திரன், செயலாளர் தங்கவேல், பொருளாளர் பொன்னுச்சாமி மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையின் நிறுவனர் கோவை செழியன் அவர்களின் எழுபத்து நான்காவது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் திருப்பூர் மாநகர் மாவட்டத்தின் சார்பாகவும் கொங்கு இரத்ததான மையம் சார்பாகவும் இரத்ததான முகாம், கண் சிகிச்சை முகாம் மற்றும் பொது மருத்துவ முகாம் குமார் நகர் கருப்பராயன் கோவில் மண்டபத்தில் நடைபெற்றது. மாநகர மாவட்ட செயலாளர் ரோபோ ரவிச்சந்திரன் தலைமையில் மாநகர மாவட்ட தலைவர் சுரேஷ்குமார், மாநகர பொருளாளர் வேலுமணி, மாநகர மாவட்ட துணைச் செயலாளர் தம்பி வெங்கடாசலம், ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் தேவராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநகர இளைஞரணி செயலாளரும் கொங்கு ரத்ததான நிர்வாகியுமான மாடிக்கோயில் செல்வகுமார் வரவேற்புரையாற்ற, மாநில பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் மற்றும் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் ஆகியோர் முகாமை துவக்கி வைத்தனர். மேலும் இவ்விழாவில் மாநில பொருளாளர் கே கே சி பாலு, மாநில துணை பொதுச் செயலாளர் சக்திகோஸ் நடராஜ், குமரன் மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் டாக்டர் செந்தில்குமார், சாந்தி சோசியல் சர்வீஸ் மேலாளர் சுரேஷ், அரசு மருத்துவமனை டாக்டர் முரளி கார்த்திக் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்வில் மண்டல செயலாளர் வேலுசாமி, பொன்னுச்சாமி, நல்லூர் கனகராஜ், ஒன்றிய செயலாளர் சிவலிங்கம், மாநகர மண்டல, வார்டு ஒன்றிய நிர்வாகிகளும் மகளிர் அணியினரும் கலந்து கொண்டனர். முகாமில் அரசு மருத்துவக் கல்லூரி இரத்த வங்கி, ஸ்ரீ குமரன் மருத்துவமனை, ஐ பவுண்டேஷன், ரோட்டரி, ஐஎம்ஏ மருத்துவமனை ஆகிய மருத்துவமனைகள் கலந்து கொண்டன. முகாமில் எழுபத்தைந்து பேர் இரத்த தானம் செய்த நிலையில் கண் சிகிச்சை முகாம் மற்றும் பொது மருத்துவ முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.
மோசமாக இருக்கிற இந்த சூழ்நிலையில் சொத்து வரி உயர்வும் தொழில் வரி விதிப்பும் மின்சார கட்டண உயர்வும் மக்களுடைய வாழ்வாதார வாழ்வாதாரத்தை பறித்திருக்கிறது. அரசு இந்த விஷயங்களில் தாமதப்படுத்தாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவற்றிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும். சென்னை.
சத்தியமங்கலம் நவபாரத் ரேங் பள்ளியில் பதினாறாவது ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திரைப்பட இயக்குனரும் நடிகருமான பாக்கியராஜ் கலந்து கொண்டு உரையாற்றினார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள நவபாரத் ரேங் பள்ளியில் பதினாறாவது ஆண்டு விழா நடைபெற்றது. முன்னதாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் ரவி கிருஷ்ணா இந்த ஆண்டுக்கான அறிக்கையை வாசித்தார். இப்பள்ளி ஆண்டு விழாவில் பிரபல திரைப்பட இயக்குனரும் நடிகருமான பாக்கியராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பின்னர் அவர் மாணவர்கள் மத்தியில் பேசுகையில், நான் எடுத்த சுந்தரகாண்டம் திரைப்படத்தில் ஒரு கதாபாத்திரத்திற்கு சண்முகமணி என பெயர் சூட்டியிருப்பேன். அந்த பெயர் என்னுடைய ஆசிரியருடைய பெயர். அவர் ஞாபகார்த்தமாக இந்த பெயரை சூட்டினேன் என தெரிவித்தார்.
மாணவர்கள் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்களை என்றுமே மறக்கக்கூடாது எனவும் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் சிறப்பு நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் பள்ளியில் பயிலும் குழந்தைகளின் பெற்றோர்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். எதிரொலி செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.